யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸசைஸ் மூலிமா வெரிகோஸ் வெயினை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்ற பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று நாங்கள் வந்து கிட்னியை எப்படி எக்ஸசைஸ் மூலிமா பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டன் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை டான்னு தட்டி விட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கால்களுடைய பாதத்தை முன்னங்காலை இப்படி தூக்கிட்டு இப்படி நிற்கணும். இப்படி நிற்கும் போது டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் வந்து கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one. மறுபடியும் நார்மல் பொசிஷன் வந்துட்டு திரும்பவும் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one. மறுபடியும் நார்மல் பொசிஷன் வந்துட்டு திரும்பவும் one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one. திரும்ப நார்மல் பொசிஷன். இது மாதிரி செவன் டைம்ஸ் நீங்கள் பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ், உங்கள் காலை இப்படி வந்து பெண்ட் பண்ணிக்கிங்க. பெண்ட் பண்ணிவிட்டு இந்த கால் ஃப்ரண்ட்டில் இருக்கணும். திரும்ப நார்மல் பொசிஷன், இப்படி பெண்ட் பண்ணணும். இப்படி பெண்ட் பண்ணி நடக்கணும். இது ஒரு செவன் செவன் ஸ்டெப். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் காலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி இந்த இடத்துல தட்டணும். சேம் அதே மாதிரி இந்த கால் இந்த கால் இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி தட்டணும். இதில் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ், இதில் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் தட்டிக்கிங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், உங்கள் காலை இப்படி வச்சுக்கிங்க. கால் இப்படி வச்சுட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி பண்ணணும். டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் படிக்கட்டு எதாவது இருந்துச்சுன்னா படியில் பாதி கால் மேலே வச்சுக்கிங்க, பாதி கால் கீழே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடத்துல டைட்டாக வர்றது நல்லா தெரியும் கால். அடுத்த எக்ஸசைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்த பதிவு எதை பற்றி போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்காக எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணால் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும், அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது கமெண்ட் பாக்ஸில் ஹேர் க்ரோத் அப்படின்னு எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பதிவு அதை பற்றி தான் நம்ம போடுவோம். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், ஒரு சமமான தரையில் படுத்துக்குங்க. படுத்துட்டு இப்படி காலை தூக்கிட்டு, இப்படி காலை தூக்கும்போது உங்கள் கால் வந்து பாதம் வந்து நேராக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் கால் இப்படி பின்னாடி வரணும், அதாவது உள் சைடு இழுத்துக்கணும். இழுக்கும் இழுத்துட்டு இப்படி சைக்கிளிங் பண்ணணும் இந்த மாதிரி. இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நரம்பெல்லாம் உள்ளே இழுக்கும், கால் வலி எடுக்கும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், காலை இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்கள் கைகளை இப்படி கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த மாதிரி இது ஒரு twenty one times. Next exercise உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் பின்னாடி திரும்பி நின்று பண்ணுறேன். இந்த தொடர் இருக்கு இல்லையா, இங்கே தட்டணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணி வெரிகோஸ் வெயின் வராமல் நீங்கள் உங்கள் கால்களை பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் வந்து வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அதுக்காக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பதிவு. என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கிட்னியை வந்து எக்ஸசைஸ் மூலிமா எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்ற வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதை வந்து இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா நன்றி. மறக்காமல் நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை டான்னு தட்டி விட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும்.